நாம் தமிழர் கட்சியினர் மக்களுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்காமல் வாங்கிய ஓட்டு இந்த இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஓட்டு. களத்திலே டாட்ஸ் மீடியா களத்திலே நின்றது. அங்கு மக்கள்கிட்ட நாங்கள் எடுத்த நாங்கள் வாங்கின புகாரின் பேரில் ஒரு ஓட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய், அந்த இரண்டாயிரம் ரூபாயில் ஐநூறுரூபா கொடுக்குறவருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா மக்களுக்கு என்று சில இடங்களில் விநியோகித்தார்கள். அதை Dots Media Tamil நேரடியாக பார்த்தது. அதற்கு சாட்சி Dots Media தமிழே. சில இடங்களில் ஆயிரத்தி ஐநூறுரூபா, அதில் ஆயிரம் ரூபாய் மக்களுக்கும் ஐநூறுரூவா அதை கொடுக்க வாங்கி கொடுக்கிறவருக்கும் என்று பணப்பட்டுவாடா ஈரோட்டில் மிகப்பெரிய அளவில் நடந்தது. இது நேரடியாக நம் க கண்முன்னே இது நடந்தது. நம் நாமே நாமே அதில் சாட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒத்த ரூபா கொடுக்காம தன் கொள்கைகளை மட்டும் மக்களிடத்திலே சொல்லி அதன் மூலமாக வாங்கிய வாக்கு இந்த இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்கு. பரப்புரையின் போது பெரியாரிஸ்டுகள் சீமானுக்கு வாக்களிக்காதீங்க, சீமான் ஒரு தமிழ் தேசியவாதி அல்ல, நாங்கள் தான் தமிழ் தேசியவாதி, பெரியாரிஸ்டுகள் தான் தமிழ் தேசியவாதி என்று தெருவுக்கு தெரு கூவினார்கள். ஆனால் இன்று வாங்கிய ஓட்டு இரநூத்தி இருபத்தி ஒன்று தான். மே பதினேழு இயக்கம் திருமுருகன் காந்தி கூட்டம் போட்டு பேசினார். அவர் கொள்கையை வெளிக்காட்டினார். இன்று அவர் புரிந்து கொண்டிருப்பார், உண்மையான தமிழ் தேசியவாதிகள் செந்தமிழன் சீமான் தான் என்று. உண்மையான தமிழ் தேசியவாதி செந்தமிழன் சீமான் தான் என்று மக்கள் மே பதினேழு இயக்கம் திருமுருகன் காந்தி அவர்களுக்கு மக்கள் உணர்த்தினார். எந்தெந்த வழிகளிலெல்லாம் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியும் என்று அந்தந்த வழிகளெல்லாம் கையில் எடுத்தனர். ஆனாலும் மக்கள் இன்று நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து உள்ளனர். மக்கள் வாக்கு செலுத்தி உள்ளனர். இனியாவது மே பதினேழு இயக்கம் பெரியாரை தெருவுக்கு கொண்டு வந்து இப்படி அவமானப்படுத்தாதீர்கள். பெரியாரை அவமானப்படுத்துவது நாங்கள் அல்ல, நீங்கள் தான். பெரியாரை அவமானப்படுத்துவது தமிழ் தேசியவாதிகள் அல்ல, நீங்கள் தான் திட்டமிட்டு பெரியாரை அவமானப்படுத்துகிறீர்கள். பெரியாருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கிறேன் என்று கூறி பெரியாருடைய தத்துவத்தை சொல்லாமல் நாம் தமிழர் கட்சி ஓட்டு செலுத்தாதீங்க, சீமானுக்கு ஓட்டு செலுத்தாதீங்க என்று சொல்லி எங்கள் நாம் தமிழர் கட்சியினரை வாக்கு வாங்காத அளவுக்கு செயலை செய்த நீங்கள், ஆனால் தற்பொழுது மக்கள் உங்களுக்கு நல்ல செருப்படியை கொடுத்துள்ளனர்.